நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு உங்ககிட்ட யாராவது சொன்னா அவங்க உங்க முகத்தை பார்த்துட்டு தானே சொல்றாங்க. உங்க பாதங்களை பார்த்து யாராவது சொல்லியிருக்காங்களா? பாதங்களை அழகா வைக்க பெடிக்யூர், ரெஃப்ளெக்ஸாலஜி மாதிரி செஞ்சுக்கோங்கன்னு சொல்ற விளம்பரங்கள்ல வெண்மையா மென்மையா இருக்கிற பாதங்களை காட்டுவாங்க. அது அழகா இருக்குன்னு நினைச்சிருப்போம். ஆனா நம்மை படைத்த கர்த்தர் சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் அப்படின்னு சொல்றாரு. கடந்த நூற்றாண்டுல வாழ்ந்த சாது சுந்தர் சிங் ஆரம்பத்துல கிறிஸ்தவத்தையும் கிறிஸ்துவையும் வெறுத்தவர். பிறகு கிறிஸ்துவின் அன்பால நிரம்பினவராக இமயமலையின் பனியில, குளிர்ல, கற்கள் முட்கள் நிறைந்த பாதையில ரத்தம் சிந்தும் பாதங்களோட நடந்து நற்செய்தியை அறிவித்தவர். இப்பவும் பலர் சுவிசேஷகர்கள் நடந்து திரிந்து கிராமங்கள்ல, மலைகள்ல புழுதி படிந்த பாதங்களோட இயேசுவை பற்றி நற்செய்தியை அறிவிக்கிறாங்க. தோற்றத்துக்கு அவை அழகில்லாம இருக்கலாம், ஆனா கர்த்தருடைய பார்வையில அவை அழகானவை. இயேசு உங்க பாவத்தை மன்னிக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். இதை விட நல்ல செய்தி எதுவும் இல்லை. நீங்களும் இந்த நல்ல செய்தியை எல்லாருக்கும் சொல்லுங்க. உங்க பாதங்களையும் அழகானவைன்னு கர்த்தர் வியந்து சொல்லுவார்.